விவசாயி நிறையா பேர் இந்த மாசி பச்சை ஊன்றதை பற்றி விதை நிறையா பேர் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா விதை வாங்கிட்டு போய் அது எப்படி ஊன்றது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஊண்டிக்கிட்டு ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கீங்க. அப்படிங்கும்போது விதை வந்துடும். விதை வந்துச்சுன்னா ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மாசி பச்சை நீங்கள் ஊண்ட போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோ போகலாம். நான் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இப்போ இந்த பாத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒன்பதாம் தேதி ஊண்டுனேன். அதாவது ஒன்பதாம் தேதி ஊண்டுன பாத்தி இது. இந்த ரெண்டு பாத்தி இதுக்கு மொத்தம் எவ்வளோ நாற்பது நாற்பத்தி மூணு கட்டு ஊண்டியிருக்கேன். என்னடா நாற்பத்தி மூணு கட்டுன்னு நினைக்காதீங்க. நான் ஊட்டிருக்க அகலத்தை பாருங்கள், ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அரை அடிக்குள்ளே தான் ஒன்று வச்சுருக்கேன். அரை அடிக்குள்ளே தான் வரும். அஞ்சு இன்ச்சுன்னு வச்சுக்கோ தோராயமா. அதனால் நம்ம நாற்பத்தி மூணு கட்டு நம்மள்கிட்ட விதை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம பிடுங்கி கொண்டு வந்து ஊண்டி வச்சுருக்கோம். நீங்கள் பிடுங்கி தான் ஊண்டணும்னு அவசியம் இல்லை. இதை அறுத்துட்டு நிறையா நீங்கள் கடைகளில் கிடைக்கும்ல அந்த மாதிரி இது. இப்போ இதுலேயே பிடுங்கி எனக்கு ஊண்டுனவங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேர் தான் ஊண்டினாங்க. அவங்க அவங்களே பிடுங்கி அவங்களே ஊண்டிட்டாங்க. எதெல்லாம் மாதிரி ஊண்டக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி விதை வந்திருக்கு பாருங்கள். விதை வந்திருக்கு தெரியுதா? இந்த மாதிரி விதை வந்ததை ஊண்டாதீங்க. அப்படி ஒரு வேளை ஊண்டிட்டீங்க அப்படின்னா அடியோடு பிடிச்சி ஒடிச்சு விட்ருங்க. ஒடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துருங்க. அடியோடு ஒடிச்சு விட்ருங்க. மண்ணில் பிறந்துருந்துச்சுன்னா ஒரு ஒரு இஞ்சி விட்டுட்டு ஒடிச்சு விட்ருங்க. விதை வந்ததை ஊண்டாதீங்க. அறுத்து கூட நீங்கள் கடையில் விற்கும் அறுத்து இந்த மாதிரி. அதை கூட முழுசாக நீங்கள் வேரோட கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட உண்டுங்க. நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேரோட கொடுப்போம். ஒரு வேளை நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம அறுத்து கொடுப்போம். வேரோட எப்படி கொடுப்போம் அப்படின்னா பிடுங்கி கொடுத்துருவோம். அது ஃபுல் வேறு நீங்கள் கட் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மாசி பச்சை எப்படி ஊன்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாசி பச்சையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வேரை வெட்டி அப்படியே மண்ணை போட்டு தூவி விடுங்கன்னு சொன்னேன். அந்த வேரை கூட சும்மா விட்டுட்டாங்க. அதான் அங்கனைக்குன்னா இந்த பாருங்கள் இதெல்லாம் வேறு மாசி பச்சை இந்த நாற்பது வெட்டு பிடுங்கினால வேர் வெட்டி தான் ஊன்னாங்க. அவங்களே அறுத்து அவங்களே அறுத்து கொண்டு வந்தவரும் இந்த இதுவும் இந்த வேரெல்லாம் மண்ணை தூவி விட்டிங்கனாவே இந்த வேர் பிடிச்சிக்கிட்டு வந்துடும். இந்த ரெண்டு பாத்திக்கு நாற்பத்தி மூணு கட்டு என்னமோ ஊண்டிருக்காங்க. நெருக்க தான் ஊண்டிருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணாம் நாள். நான் மறுநாள் தண்ணி விட முடியல. அதனால் ஏன்னா முறை தண்ணியில் நான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து மறு தண்ணி விட்ருக்கேன். அப்படிங்கும்போது நம்ம இதில் ஏதாவது வந்து ரொம்ப படுத்துருந்துச்சு அப்படின்னா, அதான் நீங்கள் படுத்துருந்தாலும் விட்டுருங்க, அது ஒன்றும் செய்யாது. இப்போயும் உங்களுக்கு மூணாம் நாள் ரிசல்ட் தெரிஞ்சிடும். வேறு பிடிக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும் மூணாம் நாள்லேயே. அல்லது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் அடுத்த தண்ணி. இப்போ இந்த மாசி பச்சை அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா, அதாவது வேர் பிடிக்க வரல இந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிக்கும்.
நிறையா பேர் தண்ணியை விட்டுட்டு நல்லா காய விட்டுட்டு தண்ணி விட்றீங்க. அப்படி இது கூட இது கூடக்கூடாது, ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த நப்பு எப்போதுமே இருக்கணும்னு வச்சுங்களேன். அதாவது வந்து ஒரு இது வேர் பிடிச்சி உரம் போட்டு நம்ம மருந்தடிக்க வரலுமே இருக்கணும். இல்லை அப்படின்னா எல்லாம் செத்து போவோம், சுத்தமாக செத்து போவோம். இப்போ நிறையா பேத்துக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம், நீங்கள் கொடுத்தது பழுக்குது அப்படின்னு. நீங்கள் எங்கே வாங்கி ஒன்றாலும் பழுக்கும். இந்த பாருங்க, அந்த இப்போ அதுக்கு முன்னாடி உள்ள இலையெல்லாம் மேலே ஒரு ரெண்டு மூணு இலையை விட்டுட்டு மற்றது எல்லாமே பழுத்துரும். அந்த அந்த பழுத்த இலையை தவிர அந்த பழுத்த இலை அப்படியே வந்து சருவாக காஞ்சிரும். அதுக்கு மேலே வர்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உயரமாக வரும். அதாவது இதெல்லாம் பழைய பச்சை, இந்த பழைய பச்சையிலே வந்துருக்கு பாருங்க. இங்கிட்டலாம் வளர்த்தி வளர்த்தியா இது இப்போல்லாம் அறுக்கிற ஸ்டேஜில் நிற்கிது. இந்த அளவுக்கு வரும், வளர்த்தி வளர்த்தி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்துடும். இப்போ இது நம்ம பாசுங்கிறதுனால நமக்கு இது பூவெல்லாம் நிறையா வந்திருக்கு. இது அறுக்கணும். இதை என்னால் கொஞ்சம் அறுக்க முடியல, வேணா பச்சை நான் மறந்துக்கிட்டே இருக்கேன், அறுக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணுறதே வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி விதை வந்ததெல்லாம் ஊண்டாதீங்க. இங்கே வருங்க, இது மாதிரிலாம் ஊண்டே கூடாது. இதை வச்சு ஊண்டுனீங்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ இது நான் களைக்கொல்லி மருந்து அடிச்சு விட்டேன். அதனால் இந்த இடத்துல இந்த இந்த இதுக்கு அடிச்சப்போ இதில் அடிச்சு விட்டதுனால இந்த இடத்துல தெரியுது. ஏன்னா இந்த பாத்திக்கு நம்ம அடிச்சுக்கிட்டு இருந்தப்போ வெறும் வசதியாக இருந்துச்சுன்ட்டு இந்த வரப்பில் பிடிச்சி விட்டேன். இது அப்படியே மேலே பட்டு இது அதனால் நான் அறுக்கலை. இதுக்கு அங்கிட்டும் பற்றக்கூடாதுங்கிறதுனால தான் இதை அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி நான் இதை அறுத்துருவேன். இந்த ஒரு ரெண்டு பாத்தியை அறுத்து விட்டேன் அப்படின்னா இது ஒரு முந்நூறு கட்டு முந்நூற்றம்பது கட்டு விழுவோம். கொஞ்சம் ஒரு இரநூறு கட்ட சொல்லுங்கள். இதை இன்றைக்கி அறுத்துருவேன். அந்த ஊன்றதில் நீங்கள் நிறையா பார்த்து ஊண்டிக்கோங்க. இந்த மாதிரி பூ வராமல் இருக்கணும், ஊண்டணும். இப்போ அடிக்கிற பழுத்துச்சுன்னா பரவாயில்ல. ஒரு இப்போ இன்றைக்கி ஊண்டுறோம் அப்படின்னா இப்போ நான் எட்டாம் தேதி ஊண்டிருக்கேன், அடுத்தது பதினாறாம் தேதிக்குள்ளே நான் மறுபடியும் இதுக்கு உரத்தை போட்டுருவேன். உரத்தை போட்டு ஒரு மருந்து ஒன்று அடிச்சு விட்ருவேன். அதாவது அங்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து மருந்து ஒன்று அடிச்சு விட்ருவேன். அப்படிங்கும்போது நான் என்ன மருந்து அடிக்கிறதுங்களெல்லாம் நான் நிறையா பேர்த்துக்கு நிறையா பேர்த்துக்கு உங்களுக்கு இமேஜே அனுப்பிச்சிருக்கேன். அது உங்கள் கடையில் அருகில் இருந்தால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நான் நீங்கள் சொல்லணும் ஆன்லைனில் கூட நான் ஒரு நான் ஆன்லைனில் தான் இப்போ பெரும்பாசி வாங்குறது. ஏன்னா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. முன்னாடி ஆஃப்லைனில் விலை கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஆஃப்லைனில் வாங்கினேன். இப்போ ஆன்லைனில் விலை கம்மியாக இருக்கிறதுனால ஆன்லைனில் வந்து வாங்கிக்கிறேன். கடையில் ரொம்ப விலை சொல்கிறதுனால அப்படி வாங்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மருந்து நான் என்ன மருந்து அடிக்கிறேங்கிறத கூட நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் என்னோடய பயோவில் இருக்குது. என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அபோட்டில் இருக்கும், அதில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குன்னு இருக்கும். என்ன தொடர்பு கொள்கிறதுக்கு அதான் உங்களுக்கு சரியான வழியாக இருக்கும். அல்லது இந்த வீடியோ கீழே கூட நான் ஒரு என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கை போடுறேன். அது மூலியமாக நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக அந்த குரூப்பில் கூட நீங்கள் கேட்கலாம். நான் தாராளமாக பதில் சொல்லுவேன். என்ன மருந்து அடிக்கிறதும் சரி சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கி நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாட்டி இல்லாட்டியும் ஃபியூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பெஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வேறு எதுவும் இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊண்டனாலும் சரி ஊண்டாட்டியும் சரி அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசி பச்சை வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் ஃபுல்லாக அறு இதுவும் நேற்று இதை அறுத்தேன். இந்த ரெண்டு பத்தி அறுத்தேன், ஒரு இரநூத்தம்பது கட்டு விழுந்துச்சு. இதுக்கு அங்கிட்டு உள்ள அதனால தான் இதை நான் ஒரு எக்ஸாக்டாக ப்ரைஸ் சொன்னேன். ஏன்னா அதோட இது கொஞ்சம் பெரிய பார்த்தீங்க, ஒரு முந்நூறு கட்டு விழுவோம் அப்படின்னு ஒரு ஆனால் குறைஞ்சதும் எனக்கு இரநூறு கட்டு விழுந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
மாசி பச்சை இன்றைக்கி, அதாவது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நம்ம கொண்டு ஓரளவு விற்கலை. நாளைக்கு எப்படி விற்கிதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி விற்கலை அப்படிங்கும்போது நாளைக்கு கொண்டு வர்றதுக்கு வரத்து கம்மியாயிரும், வரத்து விலை குறைஞ்சதுக்கப்புறம் விலை ஏறிடும். அந்த மாதிரி இருக்குது. மாசி பச்சை தாராளமாக ஊண்டலாம். நீங்கள் தாராளமாக ஊண்டுங்க. உங்களுக்கு விதை தேவைப்படுச்சுன்னா கேளுங்க, நான் தாராளமாக தரேன். நான் நான் வந்து நான் பெற்றதை மற்றவங்க பெறட்டுன்னு நான் இப்போ நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நீங்களும் சம்பாதிங்க. அப்படின்னா தான் நம்ம எல்லோரும் சேம ஒன்றா போக முடியும். ஒரு சில பேருக்கெலாம் ஒரு சில விவசாயிகள்லாம் இருக்காங்க, ஐயோ இவன் ஊண்டி கொண்டு வந்துட்டானா நமக்கு விற்காதே அப்படின்ட்டு. நான்லாம் அப்படி கிடையாது. தாராளமாக நீங்களும் ஊண்டி கொண்டு வாங்க அப்படின்ட்டு போகிறேன் நான். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மாசி பச்சை எப்படி ஊண்டுன்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் எப்படிலாம் கொண்டு வர போகிறேன்னா அடுத்தடுத்து இந்த ரெண்டு பத்திலேயே உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் நான். ஏன்னா இந்த ரெண்டு பத்தி வீடியோவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஊண்டிருக்கோம், பன்னெண்டாம் தேதி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். மூணாம் நாள் இது இப்போ இங்கே பார்த்துருக்க ஸ்டேஜ் மூணாம் நாள். இந்த ஈரம் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பாருங்கள். காலில் மண் ஓட்டுற மாதிரி ஈரம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வரும். சீக்கிரம் வந்து இந்த பயிர் வந்து வரும். இல்லை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப காய விட்டுறக்கூடாது. காய விட்டீங்க அப்படின்னா சருவு ஏறி போய் கீ குச்சி மட்டும் அடியில் நம்ம ஊறின பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே போகிற மட்டும்தான் அந்த பச்சை பிடிக்கும். அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் செத்து போகும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா அது ரொம்ப நாளாகும். விதையும் அவ்வளோ சீக்கிரம் வர விட்டுறக்கூடாது. அப்படின்னா நம்ம விதை விதை வருது அப்படின்னா நமக்கு மண்ணில் சத்து கம்மியாக இருக்குது. அப்போ உரத்தை தான் போடுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் நிறையா நாள் கழித்து போடுறீங்க, எட்டாம் நாளே உரம் போட்டுடலாம். அதுக்கெலாம் நான் எட்டாம் நாளே உரத்தை போட்டுருவேன். ஏன்னா இப்போ நம்ம ஊண்டியிருக்கோம், இன்றைக்கி மூணாம் நாள். ஒரு ரெண்டு இன்னொரு இன்னொரு ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா அப்படின்னா அந்த ஒரு பச பசன்னு அந்த கீழே இருக்குங்க, காமிக்கிறேன் தெரியுதா? அந்த பில்லெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு சின்ன களாட்டி வச்சு அப்படியே களாட்டி களாட்டியில் ஒரு சுரண்டு சுரண்டி விட சொல்லிடுவேன். ஏன்னா எதுக்கு இந்த களாட்டியில் சுரண்டு விடணும்னா அடுத்த வேர் வந்து படரும். அடிவேர் கீழே பிடிச்சிருச்சு அப்படின்னா அது படரும். அது படர்றதுக்குள்ளே நம்ம களை வெட்டி விட்டோம் அப்படின்னா படர்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். மண் பதப்பதப்புக்கு. நீங்கள் வேர் பிடிச்சதுக்கப்புறம் சுரண்டி விட்டிங்கன்னா அது செத்து தான் போகும். ஒரு தடவை மட்டும் காலையில் சுரண்டி விடுங்க, உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து நம்ம வீடியோ பார்ப்போம்.